Hi friends, Royal Fancy ஈரோட்டிலேருந்து நீங்கள் நம்ம பார்த்துக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா kothuvalayal. இதை கொத்து வளையல்னு சொல்லுவாங்க, நாட்டு வளையல்னு சொல்லுவாங்க, மண் வளையல்னு சொல்லுவாங்க, இல்லைனா தோடான்னு கூட சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு கட்டை வந்து தோடா அப்படின்னு சொல்லி கூட கேட்பாங்க. வந்து இந்த கொத்து வளையலில் ஒரு சில டவுட் இருக்குது கஸ்டமர்ஸ்க்கு. என்ன டவுட்னா, கொத்து வளையலில் கலரே இவ்வளோதானா, இல்லை வேறு கலர் வருதா அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமருக்கு டவுட் இருக்குது. அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னா ரோல் கொத்து இருக்குது, பாக்ஸ் கொத்து இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரோல் கொத்து. இந்த ரோல் கொத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு கட்டுக்கு மூணு கலர் தான் வரும். மூணு கலருக்கு மேலே இதில் வராது. நீங்கள் வளகாப்பு வளையல் மாதிரி எதிர்பார்ப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர், ஒரு கட்டுக்கு வந்து ஆறு கலர் ஏழு கலர். வளகாப்பு வளையல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்டுக்கு வந்து ஆறு கலர் இந்த மாதிரி வரும். ஆறு கலர் அஞ்சு கலர் அந்த மாதிரி வந்து கலர் கலராக வந்து ஒரு டார்க் கலர்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கலரே வந்து ஒரு டல்லான கலர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் குவாலிட்டி வந்து அந்தளவுக்கு இதில் இருக்கும். உங்களுக்கு கொத்து வளையலில் வந்து நிறைய பாட்டியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வயசான பாட்டிலாம் போட்டிருப்பாங்க. ஒரு வருஷம் ஆனாலுமே வந்து வளையல் வந்து உடையாது. அப்படியே கையில் அவங்க போட்ட வளையல் அப்படியே தான் இருக்கும். அடிக்கடி அவங்களாம் வளையல் மாற்ற மாட்டாங்க. நம்மளாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வளையல் போட்டோம்னா காலையில் ப ஒரு வேலை செய்யும் போது ஒரு நாலு வளையல் உடஞ்சிரும், மதியானம் வேலை செய்யும் போது ஒரு நாலு வளையல் உடஞ்சிரும். ஏன்னா அந்த கொத்து வளையலோட குவாலிட்டி அதுதான். அந்தளவுக்கு வந்து கொத்து வளையல் வந்து தரமாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் கொத்து வளையல் வந்து சாதா வளையலும் வந்துருச்சு உங்களுக்கு. டூப்ளிகேட் வளையல் இதில் நிறைய வருது. இப்போ நம்ம பார்த்துக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தேர்டு குவாலிட்டி வளையல். இது பார்த்தீங்கன்னா வந்து தேர்டு குவாலிட்டி. இதில் ஃபஸ்ட் குவாலிட்டிலாம் இருக்குது, ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குது, செகண்ட் குவாலிட்டி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வருது. இதில் இதில் பார்த்தீங்கன்னா கொத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டர்ன் வரும். பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டர்ன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து மூணு கலர் வரும். என்னென்ன கலர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா மயில் கலர், மயில் ப்ளூன்னு சொல்லுவாங்க, வான ப்ளூ கலர். இந்த கலரில் ஒரு பேட்டர்ன் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் பாருங்கள், இது ஒரு பேட்டர்னில் வரும். இப்போ உங்களுக்கு ரெண்டு காட்டுற பாருங்க, டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்க. இது இது ஒரு பேட்டர்ன், இது ஒரு பேட்டர்ன். இதுக்கு ரெண்டுக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னாக்கா வந்து இதில் வந்து க்ரீன் வரும், இதில் பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் வராது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ வந்ததுனாக்கா ஸ்கை ப்ளூ வந்ததுன்னா இங்கு ப்ளூ வராது. இங்கு ப்ளூ வந்ததுனாக்கா வந்து உங்களுக்கு இந்த இந்த க்ரீன் வராது பாருங்கள். இதில் பாருங்கள், இந்த க்ரீன் இந்த க்ரீன் வந்ததுன்னா இந்த ப்ளூ வராது, இந்த ப்ளூ வந்ததுன்னா இந்த க்ரீன் வராது பாருங்கள். இது வந்து மாறும். இந்த ப்ளூ இந்த ப்ளூ வந்ததுன்னா எனக்கு இந்த ஒரு சில கஸ்டமர் கேட்பாங்க, எனக்கு இந்த க்ரீனு, இந்த ரெட்டு, இந்த க்ரீனு, அது இந்த இந்த ப்ளூக்கு பதிலா இந்த ப்ளூ இந்த கட்டில் வருமானு அப்படி கேட்பாங்க. அப்படி கேட்டிங்கன்னா கிடைக்காது. இந்த ப்ளூ வந்ததுன்னா இந்த ப்ளூ வராது, இந்த ப்ளூ வந்ததுன்னா இந்த ப்ளூ வராது. கட்டில் வந்து மாறி தான் வரும் பாருங்கள். இது ஏ மாடல் பி மாடல்னு சொல்லிட்டு ரெண்டு மாடல் வருது பாருங்கள். ஒன்று ஸ்கை ப்ளூ க்ரீனு ரெட்டு வரும், இல்லைன்னா இங்கு ப்ளூ ஸ்கை ப்ளூ அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு வரும். இந்த டைப்பில் ஒன்று வருது பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு வந்து தேர்ட் குவாலிட்டி கொத்து வளையல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொத்தில் வரக்கூடிய தேர்ட் குவாலிட்டி கொத்து வளையல். ஆனால் இது ரொம்ப வந்து டக்கு டக்குன்னு உடஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் வளையலோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அதுதான். இதில் போ இதில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து வளையலோட குவாலிட்டி எல்லாம் ஒன்று தான். இதுக்கு போடுற கட்டிங்க்கு மட்டும்தான் காசு. இந்த நடுவில் இந்த கட்டிங் போடுறாங்க இல்லையா, இது வந்து கட்டிங் வளையல்னு கூட சொல்லுவாங்க. இதில் போடுற கட்டிங் வளையலுக்கு தான் காசு. உங்களுக்கு இதில் வந்து வேறு கலர் கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்குது, வேறு கலரும் இருக்குது. அது பாருங்க, நான் பாக்ஸில் காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, இது வந்து ஒரிஜினல் வளையல். உங்களுக்கு ஒரிஜினல் வளையல் ரோலில் கூட வருது.
இதில் என்ன கலர் எக்ஸ்ட்ரா வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த ஸ்கை இந்த பாசி பச்சைன்னு சொல்லுவாங்க, இந்த கலர் ஒன்று எக்ஸ்ட்ரா வருது பாருங்கள். மற்ற இந்த ரோலில் வரக்கூடிய கலர் அதே கலர் தான் இதுலேயும் வருது, பாக்ஸ்லேயும் வருது பாருங்கள். ரெட்டு வருது, டார்க் க்ரீன் வருது, மைல் ப்ளூ வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாசி பச்சை கலர்னு சொல்லுவாங்க, அந்த கலர் வருது பாருங்கள். அந்த ஒரு கலர் மட்டும் தான் பாக்ஸில் எக்ஸ்ட்ரா வருது. ஆனால் ரெட் கலர் மட்டும் அதிகம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரெட் கலர் அதிகம் மூவிங் ஆகிறனால ரெட் கலர் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இதில் பாருங்கள், இந்த கொத்து வலையில் இருக்கக்கூடிய கலர்ஸ் இதுதான் பாருங்கள். கலர்ஸ் இதுதான். இப்போ நம்ம இதுக்குண்டான குவாலிட்டியோட டிஃப்ரென்ஸும் பார்ப்போம். நம்ம இப்போ எப்படி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், கொத்து வலையில் பாருங்கள் எத்தனை மாடல் இருக்குன்னு பாருங்கள். இந்த ஃபர்ஸ்ட் இது பாருங்கள், கொத்து வலையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டிங் வந்து ஏகப்பட்ட கட்டிங் வருது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாடல் எட்டு மாடல்னு சொல்லிட்டு வருது கட்டிங்கில். ஒவ்வொரு ஊர் பக்கமும் ஒவ்வொரு மாதிரி கட்டிங்கில் வருது. இங்கே ரெகுலராக கிடைக்கிற மாடல் இதுதான் பாருங்கள். இங்கே ஈரோட்டில் கிடைக்கிற ரெகுலராக மாடல் கிடைக்கிற மாடல் இதுதான் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு இருக்க க்ரீன் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த ரோலில் காமிச்ச மாடல் பாருங்கள். இது க்ளோஸ் அப்ளை காட்டுறேன் பாருங்கள். இதுக்கும் இந்த பக்கத்தில் இருக்க ப்ளூக்கும் பார்த்தீங்கன்னா கட்டிங் தெரியும் பாருங்கள். இந்த வளையலோட குவாலிட்டி ஒன்று, இந்த கட்டிங்க்கு மட்டும்தான் ரேட்டு கூட. இந்த கட்டிங் போடுறதுனால தான் இதோட விலை கூட வருது உங்களுக்கு. ஒரு சில கஸ்டமர் கேட்குறாங்க, எங்கள் ஊரில் நான் கம்மியாக வாங்குறேன்னு நீங்கள் விலை கூட சொல்றீங்கன்னு சில கஸ்டமர் கேட்குறாங்க, டவுட்டுக்கு சில கஸ்டமர்ஸுக்கு. அதுக்கு நான் டிஃப்ரெண்ட்டை காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் வாங்கின வளையல் ஃபஸ்ட்டு ஒரிஜினலாக என்னென்னு பாருங்கள். வந்து சில பேர் வந்து செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி வந்து தெரியாதவங்கள்ட்ட வந்து தெரிஞ்சவங்களுக்கு வந்து வந்து ஒரிஜினலாக கொடுத்துட்றாங்க. தெரியாதவங்க புதுசாக போய் க கொத்து வளையல்னு சொல்லி கேட்கும்போது வந்து வேறு வளையல செகண்ட் குவாலிட்டியோ இல்லை தேர்ட் குவாலிட்டியை வந்து ஒரிஜினல் சொல்லி தள்ளிடுறாங்க பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற க்ரீன் வந்து தேர்ட் குவாலிட்டி வளையல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ப்ளூ பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டி வளையல் பாருங்கள். ஃபஸ்ட் குவாலிட்டி வளையல் பாருங்கள், இது ஒரு மாடல் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது பாருங்கள், இந்த க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இது இதில் ஒரு பேட்டர்ன் இருக்குது பாருங்கள், இது ஒரு மாடல் வருது. அப்புறம் இந்த ரெட் கலர் பாருங்கள், இது ஒரு மாடல் வருது. அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், இதெல்லாம் வந்து பெங்களூர் வளையல்னு சொல்லுவாங்க. இந்த க்ரீன் இந்த ரெட்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாகவே கட்டிங். இதில் பார்த்தீங்கன்னா நடுநடுவில் ரெட்டு கொடுத்து ரெட்டு கொடுத்து கட்டிங் வரும். இதில் வந்து கலர் தெரியாத அளவுக்கே ஃபுல்லாக கட்டிங் பண்ணிருப்பாங்க பாருங்கள். கொத்து வலையில் வந்து இதெல்லாம் கம்மி, இன்னும் மாடல் வந்து இன்னும் ஏகப்பட்ட மாடல் இருக்குது உங்களுக்கு. நமக்கு இங்கே ரெகுலராக யூஸ் இப்போ என்ன மாடல் அதிகமாக கேட்குறாங்களோ அந்த மாதிரி மாடல் மட்டும் தான் நம்ம ஸ்டாக் வச்சுக்குவோம். ஏன்னா ஒரு சில மாடல் வந்து இங்கே மூவிங் ஆகும், மூவிங் ஆகாத ஏரியா அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால வந்து நமக்கு நமக்கு இந்த ஏரியாவில் என்ன மூவிங் ஆகுதோ, நம்ம கஸ்டமர்ஸ் என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி வளையல் தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த kothuvalayal வேணும் அப்படின்னாக்கா வந்து நமக்கு வந்து கீழே ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படும் கான்டாக்ட் பண்ணுங்கள். kothuvalayal எல்லாமே கல்யாண வளையல், valaikappu வளையல் எல்லாமே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ரோல் கொத்து இந்த மாதிரி தான் வரும். இந்த ரோல் கொத்தில் எத்தனை வளையல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு டஜன் வரும் ரோல் கொத்துக்கு. இந்த ரோல் கொத்துக்கு எட்டு டஜன் வரும். பாக்ஸ் கொத்தா இருந்தால் பன்னெண்டு டஜன் வரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.